எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இளைஞர் என்பது அழகு, அதீத ஆற்றல், வீரியம், வேகம் போன்ற தன்மைகளைக் குறிக்கிறது. அந்த தன்மைகளை பொதுவாக இளைஞர்கள் மற்றவர்களைப் பார்த்து அவர்களைப் போன்றே நாமும் இருக்க வேண்டும் என்று எண்ணி அற்ப சந்தோஷத்தில் ஈடுபடுகிறார்கள். அதனால் பிறரால் போற்றப்படுவதற்கான செயல்களையோ அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான செயல்களையோ செய்யாமல் அந்த ஆற்றல் வீணாகிறது. இளமை என்ற காலகட்டத்தில் உள்ள ஆற்றலானது தன்னை அறிந்து கொண்டு இந்த உலகத்திற்கும் மாற்றத்தை தரக்கூடியது. அந்த காலகட்டத்தில் தான் தன்னை தலைவியாக உருவாக்குவதற்கான செயல்களை செய்ய முடியும். தலைவி என்பது சுற்றி உள்ளவர்களை அரவணைப்பதாகும். சுற்றி உள்ளவர்களை காப்பாற்றுதலாகும். அவர்களை நல்வழியில் வழிநடத்துதலாகும். எனவே இளமை காலகட்டத்தில் உள்ள ஆற்றலை கருணையான செயலுக்கு பயன்படுத்தி அன்பையும் அறிவையும் மேற்கூறிய தலைமை பண்புகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.